அமேசான் காட்டுக்கு அடுத்து மனிதர்களோட கால் தடமே படாத ஒரு காடு அப்படின்னா அது mathikettan solai தான். இந்த mathikettan solai மலைகளின் இளவரசின்னு சொல்லப்படுற கொடைக்கானலில் தான் அமைஞ்சிருக்குது. இதுக்குள்ளே போனவங்க யாருமே உயிரோட திரும்ப வந்ததே இல்லை அப்படின்னும், அப்படியே அவங்க திரும்ப வந்தாலும் பேருக்கு ஏற்ற மாதிரி மதிக்கெட்டு போய் தான் திரும்ப வந்திருக்காங்கன்னு அங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே சொல்கிறாங்க. இதுக்கு அந்த பகுதியில் வாழ்கிற மக்கள் என்னெல்லாம் காரணங்கள் சொல்கிறாங்க, அதுக்கு சயின்டிஸ்ட் என்னெல்லாம் விளக்கங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். mathikettan solai காட்டுக்குள்ளே சூரிய ஒளி அப்படின்றது சுத்தமாக கிடையவே கிடையாது. நம்ம பகல் நேரத்தில் உள்ளே போனாலுமே வந்து நமக்கு அது இரவு நேரம் மாதிரி தான் இருக்கும். இதுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ரொம்ப நெருக்க நெருக்கமாக இருக்கிற தாவரங்களும் மரங்களும் தான் இருக்கும். ரெண்டாவது இங்கே ஒரு 6 அடிக்கு வந்து அந்த இலைகள் சருகுகள் இதெல்லாம் சேர்ந்து ஒரு 6 அடிக்கு வந்து அந்த குப்பைகள் எல்லாமே அப்படியே தான் இருக்கும் அப்படின்றாங்க. இதுக்கு ரீசன் வந்து சூரிய ஒளி உள்ளே விழுகாதனால அது காயவும் செய்யாது. ரெண்டாவது விஷயம் மக்கவும் மக்காது. இது ஒரு ரீசனாகவும் சொல்கிறாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய புதக்குழிகள் வந்து நிறைய இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் போக இதுக்குள்ளே போகிறவங்க எதனால மதிக்கெட்டு போகிறாங்க அப்படின்றதுக்கு அந்த பகுதியில் வாழ்கிற மக்கள் என்ன ரீசன் சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்குள்ளே வந்து பூநாகம் பூ அப்படின்ற ஒரு பூ வந்து இருக்கிறதாகவும் அதோட ஸ்மெல்லை வந்து அவங்க ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது அதோட வாசனையினால் நம்ம வந்து மதிக்கெட்டு போய் காட்டுக்குள்ளே வந்து எங்கே போகிறோன்ட்டு தெரியாமல் நம்ம சுற்றிட்டு இருப்போம் அப்படின்ட்டு ஒரு ரீசன் சொல்கிறாங்க. இன்னொரு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, போகர் வந்து நவபாசன சிலை அப்படின்றத வந்து செஞ்சு பழனியில் வச்சார். அதோட இன்னொரு சிலையை வந்து அவர் செஞ்சு அந்த சிலையை வந்து இந்த காட்டுக்குள்ளே வச்சுட்டு சுற்றி வந்து சில மூலிகை செடிகள் எல்லாத்தையுமே வந்து தூவி விட்டு போயிட்டாங்க. அந்த விதைகள் எல்லாத்தையும் தூவி விட்டு போயிட்டாங்க. ஸோ நம்ம அந்த சிலையை எடுத்துடக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம இந்த காட்டுக்குள்ளே போனவங்க யாருமே வந்து திரும்ப வந்ததில்லை அப்படின்ட்டு ஒரு சிலர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியே உள்ளே போனவங்களை காப்பாற்றியும் கொண்டு வந்திருக்காங்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ். அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே நிறைய மரங்கள் வந்து ஒரே திசையில தான் வந்து வளர்ந்துருக்கும். தாவரங்கள் மரங்கள் எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. இதனால வந்து நமக்கு உள்ளே போகிறவங்களுக்கு வந்து திசை வந்து தெரியாது. எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரே மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து வழி தெரியாமல் காட்டுக்குள்ளேயே சுற்றிட்டே இருப்போம். இதுதான் வந்து ரீசன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ உள்ளே போனவங்களையும் ஒரு 2-3 பேர்த்த வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக உள்ளே இருக்கிற மூலிகை செடிகள் எல்லாத்தையுமே வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக இப்போ தான் வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு சில ஆராய்ச்சியாளர்களை மட்டும் தேவையான பாதுகாப்பு வசதிகளோட உள்ளே வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க.